Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம சம்மர் ஸ்பெஷலாக சிம்பிளான Dessert recipe தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி. க்ரீமோ கண்டென்ஸ் மில்கோ எதுவும் தேவையில்லை. டேஸ்ட் வேற லெவலில் அடி தூளாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெசர்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை ஊற வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் நைலான் ஜவ்வரிசி கூட எடுத்துக்கலாம். மாவு ஜவ்வரிசி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், அதனால நான் இதை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த ஜவ்வரிசி கிடைச்சாலும் அதை எடுத்துக்கோங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விட்டுடலாம். ஜவ்வரிசி ஊறி வந்தால் தான் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இது நார்மலாக கடைகளில் வாங்குகிற பேக்கெட் பால் தான். இது கரெக்டாக நானூறு எம்எல் அளவுக்கு இருக்குது. இது கூட தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நம்ம அப்படியே காய்ச்சிக்கலாம். ரெண்டு கப் பாலுக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப் ஃபுல்லாக அப்படியே சேர்த்துக்கோங்க. ஒரு விஸ்கு இல்லை கரண்டியை வச்சு இதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்குற மாதிரியா இருந்தால் தண்ணியில் கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெல்லத்தில் மண் தூசியெல்லாம் இருக்கும். பால் நல்லா கொதிச்சு வரணும். பால் நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் பால் பவுடருக்கு பதிலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு ஒரு விஸ்கு வச்சு கலந்து விட்டுடலாம். பாலில் படிகிற ஆடைகள் எல்லாத்தையும் அது கூடவே கலந்து விடுங்க. ஒரு கரண்டி வச்சு சைடு ஓரங்களை எல்லாத்தையும் எடுத்து விடுங்க. அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். நம்ம பால் பவுடர் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடலாம். பால் கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. கையில் எடுத்து லைட்டாக அமர்த்தி பாருங்கள். இந்த அளவுக்கு ஜவ்வரிசி நசுங்கி வந்ததுன்னா ஜவ்வரிசி ஊறிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒரு பேனில் தண்ணியை சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஜவ்வரிசி எந்த கப்பால் எடுத்தீங்களோ அதே கப்பால் மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஜவ்வரிசிக்கு கலர் சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு க்ரீன் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ஷனல் தான். நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. டெசர்ட் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லா இருக்குமேன்றதுக்காக நான் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை இதே போல் நீங்கள் வேறு கலர் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஜவ்வரிசி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஜவ்வரிசியை தனியாக நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி நமக்கு தேவையில்லை. ஜவ்வரிசியை மட்டும் ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் ஜவ்வரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் வடிஞ்சு வரும். இப்போ இது கூட நார்மல் வாட்டர் சேர்த்து ஒன்று ரெண்டு டைம் இதை நல்லா அலசிக்கலாம். அப்போ தான் ஜவ்வரிசி நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் உதிரியாக கிடைக்கும். இப்போ இதையும் நம்ம பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதே பவுலில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பால் காய வைக்கிறதுக்கு முன்னாடியே ஜவ்வரிசி ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் பால் காஞ்சி முடிச்சதுக்கப்புறமா ஜவ்வரிசி வேக வைக்க கரெக்டாக இருக்கும். இதே போல் நிறைய புட்டிங் ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது, மேலே பின் பண்ணுற செக் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே இப்போது கட் பண்ண முந்திரி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கூடவே கட் பண்ண பாதாம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கை அளவுக்கு பச்சை திராட்சை, ஒரு கை அளவுக்கு கருப்பு திராட்சை, கூடவே ஒரு கை அளவுக்கு செவ்வாழைப்பழம், ஒரு கை அளவுக்கு ஆப்பிள், கூடவே கொஞ்சமாக மாதுளை முத்துக்கள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான என்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். கடைசியாக இது கூட ஊற வச்ச நன்னாரி விதைகளை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை ஃபுல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம ஆல்ரெடி டெசர்ட்டுக்கு தேவையான சர்க்கரையை பால் கூடவே சேர்த்தாச்சு. எக்ஸ்ட்ரா சர்க்கரை எதுவும் சேர்க்க தேவையில்லை, அதுவே கரெக்டாக இருக்கும். டயட்டில் இருக்கவங்க எல்லாம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த டெசர்ட்டையே எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக இருக்கும். டயட்டில் இருக்கவங்க தான் இல்லை, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிடலாம். நீங்கள் இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு பதிலாக ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு சில்லுன்னு கூட சாப்பிடலாம். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சம்மருக்கு நீங்களும் இது போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நிறைய ஜூஸ் அண்ட் ஐஸ்கிரீம் ரெசிபீஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. வீடியோவோட லாஸ்ட்டில் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட இதே போல் டெசர்ட் ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், வீட்டில் இருந்த ஃப்ரூட்ஸை வச்சு ரொம்பவே சூப்பரான டெசர்ட் ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே கமெண்ட்டில் ஹார்ட் எமோஜி ஒன்று போட்டுருங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.